அன்பார்ந்த மாணவர்களே, இளைஞர்களே, அனைவருக்கும் வணக்கம். வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து குறைந்த சம்பளம் வாங்கி கொண்டு இங்குள்ள இளைஞர்களுக்கான வேலையை தட்டி பறிக்கிறாங்க அப்படின்னும், அவங்க குறைஞ்ச சம்பளம் வேலை செய்வதால் இங்குள்ள இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பெல்லாம் பறிபோகுதுன்னு நாம் தமிழர் கட்சி அமைப்புகள், தனிநபர்கள் போன்றவர்கள் குறை சொல்வதைப் போல வடநாட்டில் வந்து இந்து பெண்களை திருமணம் செய்து முஸ்லிம்களாக மாற்றுகிறார்கள் என்று லவ் ஜிகாத் அப்படின்னு வந்து வட மாநிலத்தில் சொல்லுவாங்க, மாற்றுறாங்கன்னு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூறுவதைப் போல அமெரிக்காவில் வந்து வெளிநாட்டவர்கள் குறைஞ்ச சம்பளத்துக்கு வந்து இங்கே அமெரிக்காவில் வந்து வேலை செய்கிறதுனால தான் அங்கே வேலையில் திண்டாட்டம் இருக்குதுன்னு இனவெறி அரசியல் மூலமாக தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார் ட்ரம்ப்பு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிரதமர் மோடி வந்து குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வராரு. அதற்கு எதிராக அங்கே வந்து பல்வேறு மக்கள் வந்து போராட்டம்லாம் நிறைய செய்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அது தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த சட்டத்தில் வந்து என்னென்ன சாராம்சம்னு சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், மியான்மர், வங்கதேசம் ஆகிய நாடுகளிலிருந்து வர இந்து அகதிகளுக்கு குடியுரிமை வந்து வழங்குது. ஆனால் முஸ்லீம் நாடுகளிலிருந்து வர அகதிகளுக்கும் மியான்மரில் வந்து ரோஹிங்கியாக்கள் என்று சொல்லக்கூடிய பிரிவினருக்கும் இலங்கையிலிருந்து வர இந்து அகதிகளுக்கும் இந்தியாவில் வந்து குடியுரிமை வந்து இந்த சட்டம் வந்து புறக்கணிக்குது. இதே போல் அமெரிக்காவில் நான் அதிபரானா வேலையில்லா பிரச்சனையை வந்து சரி செய்வேன், சட்டவிரோதமாக அமெரிக்காவில் வந்து குடியேறவங்களை வந்து வெளியேற்றுவேன், பிறப்பின் அடிப்படையில் வந்து குடியுரிமை வழங்கியிருக்கிறது அது எல்லாத்தையும் நான் ரத்து செய்வேன் அப்படின்னு கூறி ட்ரம்ப்பு ஆட்சிக்கு வந்தார். ஆனால் அவர் வந்து அதிபராக வந்த முதல் நாளே அதுக்கான கையெழுத்தும் போட்டார். இதைப்படி பிப்ரவரி பத்தொம்போது தேதிக்கு அப்புறம் மற்ற நாட்டை சார்ந்த பிறப்பின் அடிப்படையில் குடியுரிமை சட்டம் வந்து அமெரிக்காவில் செல்லுபடியாகாது. அதாவது சொல்லப்போனால் எச் ஒன் பி அல்லது எல் விசாவை வைத்திருப்பவர்கள் கூட குழந்தை பிறந்தால் கூட அவங்களுக்கு குடியுரிமை வந்து வழங்கப்படாதுன்னு அறிவிக்கிறாரு. குடியுரிமை வந்து யார் யாருக்கு கொடுப்போன்னு அவர் வலியுறுத்துறாருன்னா, குழந்தையோட பெற்றோர்கள் ஒருத்தர் வந்து அந்த அமெரிக்காவில் நிரந்தர குடிமக்களாக இருக்கணும், இல்லை அமெரிக்காவில் வந்து கிரீன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் குடியுரிமை வாங்கணும்னு சொல்கிறாரு. இந்தியர்கள் வந்து சட்டவிரோதமாக குடியேறி இருப்பதாக அந்த நாடு தெரிவிக்குது. இதில் வந்து முக்கியமான எந்தெந்த மாநிலங்கள்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பு, ஹரியானா, குஜராத்து, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாநிலத்தை சேர்ந்த நூற்றி நாலு இந்தியர்கள் கை கால்கள் வந்து விலங்கு போட்டு கைது செய்யப்பட்டு அமெரிக்கா போர் விமானத்து மூலிமா இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. அது போ போன வாரங்களில் ஒரு சில தினங்களில் நம்ம பார்த்தோம். ஆனால் கிரிமினல் குற்றவாளிகளை போல இந்தியர்களை வந்து நடத்தியது இந்தியா வந்து உழைக்கும் மக்களிடையே பெரும் அச்சத்தை வந்து ஏற்படுத்திக்குது. இதை பற்றி கருத்து தெரிவிக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்பவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல்ல வந்து மொத்தம் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. மேலும் இது வந்து ஒரு அரசாங்கமாக அமெரிக்காவோட முடிவை வந்து இந்தியா வந்து ஆதரிக்கிறோம். அமெரிக்காவில் உள்ள சட்டவிரோதமாக குடியேறின இந்தியர்கள் வந்து நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோன்னு தெரிவிக்கிறாரு. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் நிதியாண்டில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது இந்தியர்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்க வந்து அமெரிக்கா வந்து அடைக்கலம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது நபர்களுக்கும், அதாவது மூணு மடங்கு உயர்ந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து மேலது உயர்ந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது இந்தியர்களுக்கு அடைக்கலம் அளிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வந்து கடந்த அக்டோபரில் வந்து ஆண்டு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. முதல்ல வந்து அமெரிக்காவில் வந்து குடியேறினவங்க வந்து கொலம்பியர்கள் தான். அவங்கள வந்து ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, ரெண்டு இராணுவ விமானத்தில் வந்து கொலம்பியர்களை வந்து அவங்க நாட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் அதை வந்து அந்த நாட்டில் அதிபராக இருக்கிற கொஸ்டவோ டெட்ரா என்ற அதிபர் வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. அமெரிக்கா விமானம் வந்து கொலம்பியாவில் தரை இறங்கக்கூடாதுன்னு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிக்கிறாரு. இதில் கடுப்பான ட்ரம்ப் என்ன செய்கிறாருன்னா, கொலம்பியா நா நாட்டு மீது இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி வந்து இறக்குமதி வரியை வந்து உயர்த்துறாரு. மேலும் அது ஒரு வார காலத்தில் வந்து ஐம்பது பர்சன்டாக மாற்றுறாரு. இதனால் இங்கே உள்ள அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள், அவர்களுடைய நட்பு நாடு ஆதரவாளர் அமெரிக்கா வந்து அவங்களும் வரத்துக்கு வந்து கொ கொலம்பியர்கள் சம்மந்தமான எல்லாருக்கும் வந்து அவங்க விசாவை உடனே ரத்து செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இதோட இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடாது, இது வெறும் தொடக்கம் மட்டும்தான் அப்படின்னு தெரிவிக்கிறார் ட்ரம்ப்பு. பதிலுக்கு கொலம்பியா நாட்டு அதிபரும் அமெரிக்காவுடைய பொருட்கள் மீது ஐம்பது பர்சன்ட் வந்து வரி விதிக்கிறாரு. பின்ன அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு வந்து படிப்படியாக கொலம்பியா வந்து பணிஞ்சிடுது. பணிஞ்சு நாட்டு அனுப்புகிற மக்களை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ட்ரம்ப்பும் கொலம்பியா நாட்டு மக்கள் மீது அந்த கட்டுப்பாட்டெல்லாம் வந்து நான் வந்து திரும்ப பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து இதோட முடிஞ்சிடாது, கொடுத்த வாக்கை வந்து மறுபடியும் மீறினா கொலம்பியா இதோட மோசமான விளைவுகள் சந்திக்கும்னு ட்ரம்ப் வந்து எச்சரிக்கிறாரு. ஒன்றிய அரசு போதைப்பொருள் ஒழிப்பு இயக்கம் இடஒதுக்கீடுகள் தொடர்பான பிரச்சனையை முன்வைச்சு மணிப்பூரில் வந்து பழங்குடி மக்களுக்கு உள்ள குக்கி மக்களுக்கும் சமவெளி பகுதியில் உள்ள மெய்த்தி மக்களுக்கும் வந்து இனக்கலவரத்தை தூண்டியதை போல ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் வந்து மெக்சிகோவுக்கும் அமெரிக்கா எல்லை வழியாக அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காரு. இது ஏன்னா மெக்சிகோ வழியாக தான் வந்து நிறைய பேர் அகதிகளாக உள்ளே வராங்க. இதை வந்து நம்ம பிரச்சனையை வந்து தடுக்கணும், கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து அங்கே வந்து தடுப்பு சுவர் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சட்டவிரோதமாக மெக்சிகோ வழியாக வரவங்களை வந்து இராணுவம் மூலயமாக மறுபடியும் மெக்சிகோவுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை குறித்து வெள்ளை மாளிகையில் உள்ள ஊடக செயலாளர் ஒருத்தர் கரோலின் லியூனெட் என்ன தெரிவிக்கிறாருன்னா, கனடாவிலேருந்து மெக்சிகோவுக்கு நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக வந்து தலைநகரில், அமெரிக்காவுடைய தலைநகரில் பென்டகனில் வந்து போதைப் பொருளை விற்கிறதுக்காக தான் வந்துக்கிறாங்க. இதை அனுமதிக்கிறதுனால கோடிக்கணக்கான அமெரிக்கர்கள் வந்து இறந்ததாகவும் இதை தடுக்கும் வகையில் தான் வரி விதிப்பு நடவடிக்கை ட்ரம்ப் எடுத்திருக்கிறான்னு சொல்கிறாரு. ஏன் இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து அமெரிக்காவுக்கு குடியேற விரும்புகிறார்கள்னா, இந்தியாவில் வந்து வேலைவாய்ப்பு வந்து மிக கொடூரமாக அதிகரித்து வருது. பொருளாதார நெருக்கடியில் வந்து மக்கள் வந்து மேல் மேலும் அதிகரிக்கிறது. டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயை வந்து மதிப்பு கொண்டுன்னு வருவோம்னு சொன்னாங்க ஒன்றிய அரசு. ஆனால் இன்றைக்கி எண்பத்தஞ்சு ரூபாயும் தாண்டி போயின்னு இருக்குது. சிறு குறு தொழில்கள் கூட நடத்தியோ இல்லை படித்து அதுக்கேற்ற அரசு வேலைகள் செய்தோ இங்கே நம்ம வாழ்க்கையை நடத்தி கொள்ளலான்னு அப்படின்ற சூழல் வந்து இந்தியாவில் வந்து கிடையாது. தங்கள் வாழ்க்கையை வந்து அன்றாடம் போராட்ட வாழ்க்கையில் நடத்துறதுனால இந்து மத வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலம் மத கலவரங்களும் பெண்களுடைய மீதான பாலியல் வல்லுறவும் அதிகரித்து கொண்டே போகுது. இது எல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு தான் அமெரிக்கா போல மோடி குடியுரிமை திருத்த சட்டம் வெளிநாட்டு அகதிகளை அகதிகளாக மாற்றுவதற்கு இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு பிறகு இந்த நாட்டில் இந்த நாட்டுடைய வசிட்டோம் என்ற அடையாள அட்டை இல்லாதவர்கள் அனைவரும் இந்தியர்கள் கிடையாது, அவங்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து குடியேறவர்கள் என்ற அடையாளம் கண்டு அகதிகள் முகாமில் அடக்கவும் தயாராகி வருகிறார் மோடி. அதனால தான் அமெரிக்கா வெளிநாட்டவர்களை வெளியேற்றத்தை இந்தியா வந்து தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுன்னு வருது. மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இன்றைய அரசியல் சூழலை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அமெரிக்காவில் ட்ரம்ப் அரசாங்கம் நடத்தி தேசிய வெறியை வந்து முன்னிறுத்தி பாசிச அரசியல் அமுல்படுத்த தொடங்கியாச்சு. இந்தியாவில் கார்ப்பரேட் காவி பாசிசத்தை வந்து மோடி அரசாங்கம் அமுல்படுத்தி தொடர்ந்து வந்துன்னு இருக்கு. அமெரிக்கா மற்றும் இந்தியா இரு நாட்டு பாசிஸ்டுகளும் கைகோர்த்து நிற்கிற அந்த தருணத்தில் இளைஞர்கள் வந்து புரிந்து கொண்டு இந்தியாவையும் பாசிஸ்டுகளிடமிருந்து பாதுகாக்கிறதுக்கு தயாராக வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.